அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னிலை அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீண்டும் ஆரம்பம், சென்னைக்கு அடுத்து சற்று மழை எப்பொழுது, டிசம்பர் எப்படி இருக்கும், இப்படிதான் பிரீஃபாக பார்க்க போறோம். குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை எச்சரிக்கை விட போகிறாங்க அப்படிதான் பிரீஃபாக பார்க்க போறோம். நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா, குறிப்பாக நம்மளோட சேனல் இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கனை பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. குறிப்பாக இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்ல வராங்கன்னா, சென்னை உள்ளிட்ட அதாவது கடலோர மாவட்டங்களில் அடுத்த சுற்று மழை டிசம்பர் 9ஆம் தேதி தொடங்க உள்ளதாக டெல்டா வெதர்மன் ஹேமச்சந்திரன் அவ்வாறு சொல்லியிருக்காரு. வானிலை நிலவரங்களை பொறுத்த மட்டும் சமூக ஊடகங்களில் பதிவிடும் டெல்டா வெதர்மன் என்று அறியப்படும் ஹேமச்சந்திரன் மழை நிலவரம் குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்மறை இந்திய பெருங்கடல் இருமுனை நிகழ்வு தற்பொழுது வலுக்குறைய துவங்கியுள்ளதாகவும், இது வந்து பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல்ல ஒரு நாள்னினா, அதாவது லானினா அமைப்பு முழுமையாக ஆதிக்கம் செலுத்த துவங்கியுள்ளதாகவும் சொல்றாரு. இது பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, இதற்காக பார்த்தீங்கன்னா IOD அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்மறை, அடுத்தது கடல் வெப்பநிலை, கடல் சார்ந்த அலைவுகளுடைய சாதகமான நிலைகள் டிசம்பர் மாதத்துல இயல்பிற்கு அதிகமாகவே மழைப்பொழிவிற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக வானிலை எதிர்பார்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிசம்பர் 10 முதல் 12ஆம் தேதி வரை காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது ஒரு இணைந்த கிழக்குல இருந்து வீசும் காற்றின் காரணமாக 5ஆம் சுற்று மழை துவங்கி கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழையை கொடுக்கும் அப்படின்ட்டும் சொல்றாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பின்பு தான் இது வந்து ஒரு தாழ்வு பகுதியில் உருவாகக்கூடும் எனவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15 முதல் 21க்கு இடைப்பட்ட தேதியில் பார்த்தீங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி பருவமழையை தீவிரப்படுத்தும் எனவும் கணிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4வது வாரத்தில் தெற்கு வங்கக்கடல் உருவாக கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி புயல் சின்னமாகவும் வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக சொல்றாரு. அதே போல பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில் குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மேலும் 2 தீவிரமான மற்றும் அதிகமான வடகிழக்கு பருவமழை சுற்றுகள், அதாவது ஜனவரி முதல் வாரத்திலேயே அதிகமான மழை கொடுக்கும் என்றும் அவர் தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக மேலும் காற்றழுத்த தாழ்வு நிலையுடன் இணைந்த கிழக்கில் இருந்து வீசும் காற்றின் காரணமாக டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி, அதாவது 11ஆம் தேதி வரை தமிழகத்தினுடைய கடலோர பகுதியில் பரவலாக மழை பெய்யக்கூடலாம் அப்படி என்றும் கணிக்கப்பட்டிருக்காரு. குறிப்பாக சென்னை மற்றும் அதனுடைய புறநகர் பகுதியில் உள்ளிட்ட வட கடலோர மாவட்டங்களில் டிசம்பர் 10 அல்லது 11ஆம் தேதியில பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் அவர் இந்த செய்திக்குறிப்பில் தெரிவிச்சிருக்காரு. இது போன்ற வானிலை மற்றும் காலநிலை பற்றிய கூடுதலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சுன்னா கீழே கீழே பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.